Hi friends, welcome to Birundha novel. உங்கள் மனதிற்கு பிடித்த இனிய காதல் கதைகளை உணர்வுபூர்வமாக அனுபவிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். என் அழகிய திமிரே எபிசோட் பதினாறு. பிரம்மாண்டமான அந்த திருமண மண்டபம் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அந்த திருமண மண்டபத்தில் நுழைவாயிலில் கட் அவுட் வைக்கப்பட்டிருந்தது. அதில் நவீனும் காவியாவும் உள்ள புகைப்படம் இருந்தது. அதில் இருவர்களை பார்க்க மிக அழகாக தெரிந்தார்கள். மொத்த ஊரும் வாயில் விரல் வைக்கும்படி எல்லா ஏற்பாடுகளும் அத்தனை சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது. விருந்தினர்களை வரவேற்று உபசரிக்க விதவிதமான உணவு வகைகள் தயார் செய்யப்பட்டிருந்தது. பட்டாசு சத்தமும் வான வேடிக்கையும் காதை செவிடாக்கும் வண்ணம் தொடர்ந்து ஒலித்து கொண்டே இருந்தது. வந்திருக்கும் விருந்தினர்களை வாசலிலிருந்து வரவேற்கும் பொருட்டு மண்டபத்தின் நுழைவாயிலிருந்து பேண்ட் வாத்தியங்கள் முழங்க ஆரம்பித்துவிட்டது. வந்திருக்கும் உறவினர்கள் அனைவரையும் வரவேற்றனர் இரு குடும்பமும். மணமகள் அறையில் வரவேற்பு நிகழ்ச்சிக்காக காவியா தயாராகி கொண்டிருந்தாள். வான்மதி, அனிதா, சரசு என அனைவரும் கிண்டல் பண்ணி கொண்டிருக்க காவியா அழகாய் ரெடியாகியிருந்தாள். நவீனின் தேர்ந்தெடுப்பில் புடவையிலும் நகையிலும் தேவதையாய் ஜொலித்தாள் காவியா. வெட்கத்தில் அவள் கன்னங்கள் இரண்டும் கொவ்வை பழமாய் சிவந்திருந்தது. அலங்கோலமாய் நடந்த அவளது திருமணத்தின் வரவேற்பு மூன்று வருடங்களுக்கு பிறகு இன்று திருவிழா கோலமாய் நடக்குது. தொழில் உலக வட்டாரமே திரண்டிருக்க ஊதா நிற கோட் ஷூட்டில் கம்பீரமாய் நின்றிருந்தான் நவீன். இத்தனை நாள் இருந்த வேதனை, துக்கம், கவலைகள் எல்லாம் மறந்து இந்த நாள் அவனுடைய நாளாக ஆண் அழகனாய் நின்றிருந்தான். என்னதான் காவியா ஒதுக்கமாக நடந்து கொண்டாலும் மதனால் அப்படி நடந்து கொள்ள முடியவில்லை. அனைத்து வேலைகளையும் ஓடி ஓடி செய்து கொண்டிருந்தான். காவியா ரெடியாகி வர அவளை பார்த்த நவீன் கண்களை அவளை விட்டு எடுக்க திணறினான். தான் எடுத்த பட்டுப்புடவையிலேயே அவள் ரெடியாகி வந்திருப்பது கண்டு அவனுக்கு ஆச்சரியம். கொல்லுறாளே, ஏற்கனவே சும்மாவே ஆளை அசத்தலா இருந்து மனுஷ உயிரை வாங்குவா, இதுல இன்னைக்கு மேக்கப் எல்லாம் போட்டு சும்மா ஆள் அள்ளுறாளே நவீன், இன்னைக்கு உன் பாடு திண்டாட்டம்தான் என்று மனதிற்குள் பேசிக்கொண்டவன் அவளை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான். டேய், ரொம்ப வலியுது, கொஞ்சம் தொடச்சுக்கோ என்றான் கார்த்திக். அசடு வழிந்தவனாய் நவீன் பார்வையை எடுக்க, மச்சி, உன் தங்கச்சி எவ்வளவு அழகா இருக்கா இல்ல என்றான் கார்த்திக்கிடம். அவனை மேலும் கீழும் பார்த்த கார்த்திக் தலையில் அடித்து கொண்டான். கருமம் கருமம், பேசாம நில்லுடா, அவ உன் பொண்டாட்டி, ஏதோ அடுத்தவன் பொண்டாட்டிய சைட் அடிக்கிற மாதிரி அடிக்கிற, வெக்க கேடு என்று கூறியவனாய் அவனை கிண்டல் செய்துவிட்டு சென்றான் கார்த்திக். அங்கு அலங்கரிக்கப்பட்ட மேடைக்கு காவியா வரும்பொழுது நவீனையும் அவனது பார்வையையும் பார்த்தவள் அவள் கால் தரையில் படவில்லை. பையன் நம்மளை ஓவரா சைட் அடிக்கிறானே, இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கு மகனே உனக்கு கச்சேரி என்று கூறிக்கொண்டவளாய் சென்றாள் காவியா.
நவீனின் கம்பீரத்தை பார்த்தவள் இவன் என்னவன் என்ற கர்வத்தை அவளுக்குள் விதைத்ததில் விந்தையில்லை. அவர்களின் ஜோடி பொருத்தத்தையும் பார்த்து பலரின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தாலும் சிலரின் கண்கள் பொறாமையில் எரிந்தது. எல்லாம் பெண்ணை பெற்ற அம்மாக்களின் வயிற்றெரிச்சல் தான் அது. அதிலும் தேவதையாய் அருகில் நின்ற காவியாவை பார்த்தவர்களுக்கு வயிற்றெரிச்சல் இன்னும் அதிகமானது. வசந்தி, சாரதா, குணா, ராஜு என அனைவருக்கும் மனம் நிறைந்திருந்தது. சாரதாவுக்கு சொல்லவே தேவையில்லை. சாரதாவுக்கு சந்தோஷத்தில் தலைக்கால் புரியவில்லை. அவர் ஏங்கியது, ஆசைப்பட்டது எல்லாம் இதற்காகத்தானே. நினைப்பு நிறைவேறிய சந்தோஷத்தில் இருந்தார் அவர். காவியாவிற்கு நடப்பதெல்லாம் கனவோ என்று ஒரு கணம் தோன்றியது. என்ன முயன்றும் அவளால் தன் கண்ணீரை கட்டுப்படுத்த முடியாமல் கண்ணீர் வர அதை கண்டவன் அவள் கைகளை இறுக்க பற்றி கொண்டான். இப்ப ஏண்டி அழுகிற? இனி என் எதிர்காலம் என்ன ஆகுமோன்னு நான் தான் அழணும். நானே ஸ்டெடியா நின்றுட்டு இருக்கேன், உனக்கு என்னடி என்று நவீன் பாவமாய் கூற காவியா சிரித்து விட்டாள். நவீனின் மனம் நிறைந்திருந்தது. அவனுக்கு தெரியும் அவள் எதற்காக அழுதிருப்பாள் என்று. அவர்கள் இருவரும் சிரிப்பதைக் கண்ட ஒரு ஜோடி கண்கள் அதை காண முடியாமல் வெறித்தது. இதை அறியாத காவியாவும் நவீனும் தங்கள் உலகத்தில் இருந்தனர். பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட அந்த மேடையில் தன்னவளுடன் கைகோர்த்து நிற்கும் நவீனை கண்ட அவனின் நண்பன் கார்த்திக்கு மன மகிழ்ச்சியாயிருந்தது. அங்கு அரக்கு நிற புடவையில் தங்க தேவதை போல் ஜொலித்த தன்னவளை பார்க்க பார்க்க அவனுக்கு திகட்டவில்லை. நொடிக்கு ஒரு முறை அவளையே பார்த்து கொண்டே நின்றிருந்தான். அவளும் அவனின் கையை இறுக்க பிடித்து கொண்டு அவனுடன் நின்று கொண்டிருந்தாள். இதில் எதுவும் கலந்து கொள்ளாமல் அர்ச்சனா அமைதியாய் அமர்ந்திருந்தாள். அதை பார்த்த மதனின் மனம் வாடியது. எப்படி சிட்டாய் திரிவாள். ஆனால் இன்று சிறகுடிந்த பறவையாய் அவளை காண மதனுக்கே முடியவில்லை. இது எல்லாம் தன்னால்தான் என்று தன்னைத்தானே சபித்து கொண்டான் மதன். ரிசப்ஷன் நன்றாக முடிந்ததில் அனைவருக்கும் மனம் நிம்மதியாயிருந்தது. இதில் எல்லோரையும் விட சந்தோஷமாக இருப்பது காவியாதான். அவள் தனக்கென தனி உலகத்தில் சஞ்சரித்து கொண்டிருந்தாள். எதையோ வென்றுவிட்ட ஒரு உணர்வு அவளுக்கு. நவீன் பார்க்காத பொழுது அவனை பார்த்து பார்த்து ரசித்து கொண்டிருந்தாள். தன்னவனை தனக்கானவன் என்று அனைவரும் அறிமுகப்படுத்திய நாள் ஆதலின் அந்த நாளில் அவள் மனம் சிறகில்லாமல் பறந்தது. காவியாவை கண்ட அனைவருக்கும் மனம் நிறைந்தது. ஒரு காலத்தில் நவீனுடன் வாழ மாட்டேன் என்று அடம் பிடித்தவள் இவள்தான் என்று சொன்னால் அனைவரும் விழுந்து விழுந்து சிரிப்பர். அந்த அளவுக்கு நவீன் மீதான அவளுடைய காதல் அவள் முகத்தில் பொங்கி வழிந்தது. நவீனிற்கு மிகுந்த அசதியாய் இருந்தது. ஏற்கனவே ஒரு வாரம் ஆபீஸ் டென்ஷனில் சரியாக தூங்காமல் வேலை அவனை போட்டு படுத்தியது. சோர்வும் அவனை போட்டு படுத்தியது. ஒரு வழியாக எல்லோரும் கிளம்ப அவனுக்கு அப்பாடா என்றிருந்தது. அவனை பார்த்த காவியாவிற்கு மனதிற்குள் சிரிப்பு தாங்க முடியவில்லை. அவனுக்கு அருகில் சென்று அவனை நெருங்கி அமர்ந்தாள். மாமா, ரொம்ப அசதியா இருக்கா என்றாள் சிரிப்புடன். ஆமாம் என்று சொல்லாமல் தன் சோர்வை முகத்தில் காட்டினான் நவீன். நான் வேணும்னா வெந்நீர் வச்சு உங்களுக்கு ஒத்தடம் கொடுக்கட்டுமா மாமா என்று இழுத்தாள். கொஞ்ச நேரம் பேசாம தான் இருடி, என் உயிரை வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டே தினமும் எழுந்திருப்பியா என்று எரிந்து விழ காவியாவின் முகம் உடனே வாடியது.
அனைவரும் வந்திருந்தவர்களை அனுப்புவதில் பிஸியாக இருக்க காவியா வேகமாய் எழுந்து சென்றவள் வரும்பொழுது கையில் காஃபியுடன் வந்தாள். நவீன் அவளை நன்றி பார்வை பார்த்தவனாய் அதை வாங்கி பருகினான். அவன் அப்பொழுதுதான் நினைத்தான், ஒரு காஃபி குடித்தால் தேவலை என்று. அதே நேரம் அவள் காஃபியுடன் வந்தது அவனை ஏதோ செய்தது. தேவையில்லாமல் எரிந்து விழுந்து விட்டோமோ என்று நினைத்தவன், சாரிடி என்றான் நவீன் காவியாவை பார்த்து. இதெல்லாம் தேவையில்லை என்பது போல் கண்களை அமர்த்திய காவியா அங்கிருந்து சென்று விட்டாள். அப்புறம் மச்சி, என்னடா இங்கு வந்து தனியா உட்கார்ந்திருக்க என்றான் கார்த்திக். அடுத்து நீயா என்ற ரீதியில் அவன் பார்க்க அவனது பார்வையை புரிந்து கொண்ட கார்த்திக், இல்லடா ரிசப்ஷன் நல்லபடியா முடிஞ்சது, ஆனா அந்த சந்தோஷமே இல்லாம இங்க வந்து இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கியே, அதை பார்த்து ஒரு நண்பனா எனக்கு கவலை இருக்காதாடா, அதான் கேட்டேன் என்றான் கார்த்திக். எப்பா சாமி போதுண்டா உன் கவலை, ஏற்கனவே எனக்கு தலை வலிக்குதுடா, இதுல அண்ணனும் தங்கச்சியும் ஏண்டா இப்படி மாத்தி மாத்தி ரம்பம் போடுறீங்க என்றான் அவன் கடுப்பாக. மச்சி வாழ்க்கையில இருக்கணும் கிக்கு, ஒரு சிலருக்கு தான் அமையும் இந்த லக்கு, புல்லடிச்சா ஏறிடும் மப்பு, இப்படி தனியா இருந்தா ஆகிடும் தப்பு, உன் மனைவி எனக்கு தங்க, அவதான் உன் வாழ்க்கையின் அழகான மங்க, கூடாது உனக்கு கோபம், இந்த நேரத்துல உனக்கு வர வேண்டியதோ தாபம், இது எப்படி இருக்கு என்றான் கார்த்திக் ரஜினி ஸ்டைலில். ரொம்ப கேவலமா இருக்கு என்றான் நவீன் தாங்க முடியாதவனாக. டேய் இதையே தாங்க முடியல, நீ எல்லாம் எப்படிடா சம்சார பாரத்தை தாங்க போற, நீ என் நண்பன்னு வெளியே சொல்லிடாத, இது எனக்கு தான் அசிங்கம் என்றான் கார்த்தி விளையாட்டான சீரியஸாய். தெய்வமே போதுண்டா, என்னை விட்டுடுடா, என்னால முடியல என்று நவீன் சரண்டரானான். கார்த்தி, சரி ரொம்ப கெஞ்சுற, உன்னை பார்த்தாலும் பாவமாக தான் இருக்கு, அதனால இப்போதைக்கு உன்னை விடுறேன் என்றான் பெரிய மனது வந்தவனாய். எல்லாம் என் நேரம்டா என்று தலையில் அடித்து கொண்டு சென்றான் கார்த்திக். நவீனை பார்த்து காவியா சிரிக்க அப்பொழுதுதான் புரிந்தது நவீனிற்கு இது காவியாவின் வேலை என்று. இதெல்லாம் உன் வேலை தானா என்ற ரீதியில் பார்க்க, அன்னைக்கு ஆஃபீஸில் இருந்து என்னை இப்படித்தானே துரத்துனீங்க, அதான் பழிக்கு பழி என்றாள் காவியா. உன்ன என்று அவன் பல்லை கடிக்க, என்ன மாமா என்னை கட்டுப்பிடிச்சு முத்தம் கொடுக்க போறீங்களா, நான் ரெடிப்பா என்றாள் காவியா. அடியே உன்ன இந்த வாய் தாண்டி உன்னை வாழ வைக்குது, இந்த வாய் இல்லை உன்னை நாய் தூக்கிட்டு போயிடும் என்று நவீன் கூறி சிரித்தான். மாலை நேரம் வர வசந்தி வீட்டில் வரவேற்பு நிகழ்ச்சிக்கு வந்த பெரியவர்கள் அனைவரும் காவியாவை குளித்து முடித்து வருமாறு கூறி அவளை அலங்கரிக்கத் தொடங்கினர். ஒரு வயதான பெரியவர் நவீனை அழைத்து குளித்து முடித்து ஒரு பட்டு வேஷ்டி சட்டை அணியுமாறு கூற, நவீன் அவர் கூறியது போல வேறு ஒரு அறையில் குளித்து முடித்து தயாராகி கொண்டிருந்தான். பூக்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட கட்டிலும் அந்த அறையில் ஆங்காங்கே ஏற்றி வைக்கப்பட்டிருந்த மெழுகுவர்த்தியும் என இருந்த அந்த அறையில் நவீன் அங்கும் இங்கும் நடந்து கொண்டே இருந்தான். நவீனின் மனம் படபடவென்று அடித்து கொண்டது. இத்தனை நாட்கள் தன்னிடம் பேசி பழகியிருந்தாலும் இந்த நொடி எவ்வாறு கடந்து செல்ல வேண்டும் என்று தெரியாமல் தேடிக்கொண்டிருக்க அந்த அறை கதவை தட்டியபடி காவியா உள்ளே நுழைந்தாள்.
காவியா வந்ததை பார்த்த நவீன் ஒரு நிமிடம் அதிர்ச்சியில் உறைந்து நின்றான். பச்சை வண்ண பட்டு உடுத்தியவள் அதற்கேற்றாற்போல் ஆபரணங்கள் அணிந்திருக்க தன் தலைமுடியை முழுவதும் விரித்து விட்டவள் அதில் நிறைய மல்லிகை பூவை சூடியிருந்தாள். முகத்தில் கொஞ்சம் ஒப்பனையோடும் கை நிறைய கண்ணாடி வளையலும் காலில் ராகம் பாடும் கொலுசு என இருந்தவள் தன் முகத்தை அவனுக்கு காட்டாமல் தலையை குனிந்தபடி வந்தாள். அவளை பார்த்த நவீனுக்கு ஏனோ மூச்சு முட்டுவது போல் இருக்க என்ன செய்வது என்று தெரியாமல் அமைதியாக நின்று கொண்டிருந்தான். இருவரும் சிறிது நேரம் அமைதியாக நின்றிருக்க முதலில் தன்னிலை அடைந்த நவீன் சென்று கதவை சாற்றியவன் அவள் அருகில் வந்தான். ஏற்கனவே கொஞ்சம் பதட்டத்தில் இருந்தவள் அவன் தன் அருகில் வரவும் கையில் இருந்த பால் சொம்பை இறுக்கி பிடித்து கொண்டாள். அவள் செயலை பார்த்து புன்னகைத்தவன் கொடுடி என்று அவளிடமிருந்து பால் சொம்பை வாங்கியவன் அங்கிருந்த டேபிளில் வைக்க அவள் தலை குனிந்தபடியே இன்னும் நின்றிருந்தாள். நவீன் ஒரு பெருமூச்சை எடுத்துவிட்டவன் கட்டில் மீது சென்று அமர்ந்து, காவியா எவ்வளவு நேரம் நின்னுட்டு இருப்ப, வந்து உட்காரு என்றான். நவீன் குரல் கேட்டதும் சிறிது நேரத்தில் தன்னை நிலைப்படுத்தி கொண்டு காவியா மெல்ல சென்று அவன் அருகில் நின்றாள். அவள் தன் அருகில் வந்ததை பார்த்த நவீன் அவள் கையை பற்றி இழுத்து தன் மடி மீது அமர்த்தி கொண்டவன் அவளின் தாடையை பற்றி தன்னை பார்க்கச் செய்தான். அவன் மடியில் அமர்ந்து கொண்ட காவியா அவனின் விழிகளை மெல்ல நிமிர்ந்து பார்த்தாள். மையிட்ட அழகிய முகத்தை பார்த்த நவீனுக்கு மனதில் அனைத்தும் மறந்து போய் அவள் முகம் மட்டுமே தெரிந்தது. அவன் விழிகள் இரண்டும் அவளை தின்றுவிடுவது போல பார்த்து கொண்டிருக்க பெண்ணவளின் முகம் வெட்கத்தில் சிவந்தது. தன் முகத்தை மறைக்க தெரியாமல் பாடுபட்டு கொண்டிருந்தவள் ஒரு கட்டத்தின் மேல் அவன் மார்புக்குள் தன் முகத்தை புதைத்து கொண்டவள் பூனைக்குட்டி போல அவளுக்குள் சுருண்டாள். அவள் செயலை பார்த்த நவீனுக்கு சிரிப்பு வந்தாலும் அவள் தன்னுடன் எது போன்று ஒட்டியிருப்பதை பார்த்தவுடன் மனமும் இவள் தன்னவள் என்று நினைத்தது. அவளின் தாடையை பற்றிய நவீன், ஏய் என்னடி அமைதியா இருக்க, நீ இப்படி இருக்கக்கூடிய ஆளே இல்லையே என்று கேட்க, போங்க மாமா எனக்கு வெக்க வெக்கமா வருது என்று தன் முகத்தை திருப்பிக் கொண்டாள். அவளின் செய்கையை பார்த்து ரசித்தவன் அவள் தன் மடியில் அமர்ந்து தனக்குள் புதைந்திருப்பவளை அள்ளி மெத்தையில் மேல் படுக்க வைக்க தன் பக்கம் காட்டாமல் அவனுக்கு முதுகு காட்டியபடி திரும்பி திரும்பி படுத்து கொண்டாள். அவன் காவியாவை ஒட்டி படுத்தவன் அவள் பிளவுஸில் மறைக்கப்படாத முதுகின் பாகங்களுக்கு மெல்ல தன் இதழ் கொண்டு முத்தங்களை பரிசளித்தான். அவனின் இதழ்கள் மெல்ல மெல்ல பெண்ணவளுக்கு கூச்சத்தை வரவழைக்க வளைந்து நெளிந்தவள் ஒரு கட்டத்திற்கு மேல் இந்த அவஸ்தை தாங்கிக் கொள்ள முடியாது என்று திரும்பி அவனை கட்டி அணைத்து கொண்டாள். தன்னவளின் நிலையை உணர்ந்த நவீன் மெல்ல குனிந்து அவள் காதில் காவியா என்று தன் இதழ் உரச அவளை அழைக்க பெண்ணவளின் உடல் முழுவதும் மின்சாரம் பாய்ந்தது போல அவளின் உடலில் உள்ள ரோமங்கள் அனைத்தும் சிலிர்த்து நின்றது. அவன் செயலில் மேலும் அவனுடன் நெருங்கியவள், மாமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு உடம்பெல்லாம் சிலுத்துட்டு இருக்கு என்றாள். இதுவரை இல்லாத ஒரு புதிய குரலில் நவீனும் கூற அதுவே அவன் உணர்ச்சிகளை தட்டி எழுப்பியது. அவளிடமிருந்து விலகியவன் அவளின் தாடையை பற்றி தன்னை பார்க்கச் செய்தான். கண்கள் இரண்டிலும் ஒருவித பயமும் ஆசையும் கலந்திருக்க காவியாவின் கைகளோ தன் கன்னத்தை பற்றியிருந்த நவீனின் கைகளை பற்றி கொண்டிருந்தது. அவள் விழிகளை பார்த்த நவீன், என்னடி பண்ற, என்ன இன்னைக்கு நீ ரொம்ப கொல்ற காவியா என்று தன் நிலைமையை தெளிவாக அவளிடம் கூற, அவன் என்ன கூற வருகிறான் என்பதை புரிந்து கொண்ட காவியா தன் கன்னத்தை பற்றியிருந்த அவன் கைகளை எடுத்தவள் முத்தமிட்டு, நான் பிறந்ததே உனக்காக மட்டும்தான் மாமா, உனக்கு என்ன வேணுமோ அதை எடுத்துக்கோ என்று கூறி அடுத்த நொடி அவள் இதழை தன் இதழுடன் பொருத்தி கொண்டாள். நவீனின் இதழ்களோ காவியாவின் இதழ்களை சிறை செய்திருக்க, அவனின் கைகளோ பெண்ணவளின் தேகத்தை தொட்டு வருடி கொண்டிருந்தது. நவீனின் இதழ் முத்தத்தை தாங்கிக் கொள்ள முடியாத காவியா அவன் சட்டையை இறுக்கி பிடிக்க, நவீனின் கைகளோ காவியாவின் எடையை இறுக்கி பிடித்தது. அவள் தன் இதழிலிருந்து பிரிந்ததும் நவீன் இதழ்களோ பெண்ணவளின் கழுத்தில் தன் முத்த ஊர்வலத்தை அடுத்து துவங்கியது. அவன் இதழ்கள் முத்தத்தை தொடர்ந்து கொண்டே இருக்க, நவீனின் கைகள் அவள் ஆடைகள் ஒவ்வொன்றையும் கழட்டத் தொடங்கியது. நவீன் பொறுமையாக அவள் அறியாத வண்ணம் அவள் உடலில் இருந்து அனைத்து ஆடைகளுக்கும் விடுதலை கொடுத்திருக்க, இதுவரை சூடாக இருந்த இடம் சட்டென்று குளிர்வதை பார்த்தவளுக்கு அப்பொழுதுதான் தன் மேனியில் ஆடை இல்லாததை உணர்ந்து அங்கிருந்த போர்வைக்குள் தன்னை சுற்றி கொண்டாள். தன்னிடமிருந்து விலகி போர்வைக்குள் புகுந்த அவளை பார்த்து புன்னகைத்தவன் எழுந்து நின்று தன் ஆடைகளுக்கும் விடுதலை கொடுத்தபடி அவள் போர்வைக்குள் தன்னை புகுத்தி கொண்டான். பெண்ணவளின் தேகம் போர்வைக்குள் நடுங்கிக் கொண்டிருக்க மெல்ல தன் அவளின் இடையில் கையிட்டு தன்னுடன் அணைத்தவன் அவளின் உடல் மென்மையை உணர்ந்த நொடி அவளிடம் தன் மொத்தத்தையும் இழந்தான். மெல்ல மெல்ல இருவரின் மேனியும் தொட்டு தழுவி கொண்டிருந்தது. நவீன் தன் கைகளை கொண்டு வருடியிருந்தவன் பெண்ணவளின் தேகத்தை தன் இதழ் கொண்டு வருடத் தொடங்கினான். காற்றும் தீண்டாத இடங்களிலும் அவன் இதழ்கள் தீண்ட பின் அவளோ சுகத்தில் துடித்து கொண்டிருந்தாள். தன் இரட்டை கால்களுடன் அவள் காலை சுற்றி சிறை செய்தவன் அவளுடன் பின்னி பிணைந்து உடலோடு உடலாக ஒன்றி போனான். பெண்ணவளின் உடலில் ஒவ்வொரு இடத்திலும் தனது அடையாளத்தை பதித்தவன் மெல்ல அவள் மீது படரத் தொடங்கினான். கண்களை மூடி அவன் காட்டும் மாயாஜால உலகத்தில் தன்னை தொலைத்து கொண்டிருந்த அவளின் இதழ் மட்டும் மாமா மாமா என்று நொடிக்கு ஒரு முறை அவனை அழைத்து கொண்டே இருந்தது. தன்னை சுவாசம் போல் நேசிப்பவளை கண்டவன் அவள் கழுத்தில் தன் முகத்தை புதைத்து கொண்டு, காவியா என்னால் முடியலடி, அவ்வளோ அழகா இருக்க, நான் என்ன பண்றது என்று அவளிடம் கேட்டான். அவன் காற்று கூட அறியாத குரலில் பேச பெண்ணவளுக்கு தேகம் முழுவதும் சிலிர்த்து விட்டது. அவன் தலைமுடிகளை இறுக்க பற்றியும் அவனின் முதுகில் தன் பல் தடத்தை பதித்தும் பெண்ணவள் உணர்ச்சியை கட்டுப்படுத்தினாள். மின்சார வெளிச்சம் இல்லாத அந்த அறையில் வெறும் மெழுகுவர்த்தி வெளிச்சத்திலேயே பெண்ணவளின் தேகம் ஜொலித்து கொண்டிருந்தது. அவளின் தேகம் முழுவதையும் தொட்டு தழுவியவன் தன்னை தொலைக்கும் நேரம் வர மெல்ல அவள் காதில் குனிந்து, டேய் பொண்டாட்டி, வலிச்சதுன்னா சொல்லு சரியா என்று பதட்டத்துடன் கூற அவள் பயத்துடன், மாமா ரொம்ப வலிக்குமா என்று கேட்டாள். அவளின் பயத்தை புரிந்து கொண்டவன், சரிடி இன்னைக்கு இது போதும், மற்றதெல்லாம் போக போக பார்த்துக்கலாம் என்று கூறியவன் அவள் இதழில் முத்தமிட்டு அவளிடமிருந்து விலகி போக வேண்டாம் மாமா, என்னை விட்டு விலகி போகாத. வலிதானே, நான் பொறுத்துக்கிறேன். எனக்கு தெரியும் நீ என்னை ரொம்ப கஷ்டப்படுத்த மாட்டேன்னு என்றாள். அவளின் வார்த்தைகளில் தன்மேல் உள்ள காதலையும் நம்பிக்கையும் உணர்ந்தவன் அவளது இதழில் முத்தமிட்டு கொண்டே தன்னை அவளுக்குள் மெல்ல மெல்ல தொலைத்தான். தன்னவளின் தேகத்தில் தன்னை தொலைக்கும் நொடி பெண்ணவளின் உடலில் வலியெடுக்கத் தொடங்க தன்னவனுக்காக அந்த வலியை மறைத்தவள் தன் இதழை கடித்தபடி பொறுத்து கொண்டாள். நவீன் பூவை விட மென்மையாகவே மெதுவாகவும் தன்னை அவளுக்குள் தொலைக்கத் தொடங்க முழுவதும் தொலையும் நேரம் அவளின் முக பாவனைகளை பார்த்து கொண்டே இருந்தவன் அவளின் செய்கைகளை ரசித்து கொண்டிருந்தான். என்னடி ரொம்ப வலிக்குதா என்று அவன் கேட்க தன் கண்களை திறந்து அவனை பார்த்தவள் இல்லை என்று தலையாட்டினாள். நவீன் அவள் முகம் முழுவதும் முத்தமிட்டவன், சாரிடி பொண்டாட்டி, ரொம்ப வலிக்குதில்ல என்று கூறியபடி அவளை இறுக்கி அணைத்து கொண்டான். அவள் அவன் மார்புக்குள் தன் முகத்தை புதைத்தபடி, முதல்ல இருந்தது மாமா, ஆனா அப்புறம் இல்லை என்று கட்டி அணைத்து கொண்டாள். நவீன், போதுண்டி, இதுக்கு மேல எதுவுமே வேண்டாம் என்று கூறியவன் உச்சந்தலையில் முத்தமிட்டு அவளின் கைவிரல் ஒவ்வொன்றுக்கும் முத்தம் கொடுத்தபடியே அவள் முகத்தை பார்த்தான். தலைமுடிகள் அனைத்தும் கலைந்து அழகு ஓவியமாய் தன்னை கட்டிக்கொண்டிருக்கும் அவளை பார்த்தவன், நான் கூட வேற மாதிரி நினைச்சேன்டி என்று கூற அவள், அப்படி என்ன மாமா நினைச்சீங்க என்று கேட்டாள். இல்லை, எப்படியும் நீ கத்தி கலாட்டா பண்ணுவ, உன் பக்கத்திலேயே என்னை வரவிட மாட்டேன்னு நினைச்சேன். ஆனா நீ எப்படி இதெல்லாம் என்று கூற அவன் மார்பில் தன் தாடையை வைத்தபடி அவன் கண்களை பார்த்து, டேய் மாமா, அதான் சொன்னேன்ல, உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் நான் உனக்கு பார்த்து பார்த்து செய்யணும். அதை ரூம்குள்ளே வரும்போதே முடிவு பண்ணிட்டேன், நீ என்ன செஞ்சாலும் அதுக்கு ஒத்துக்கணும்னு. ஆனால் நான் பயப்படக்கூடாதுன்னு எவ்வளவு பொறுமையாக நடந்துக்கிட்டு பூ மாதிரி தொட்ட, நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன்டா என்று கூற தன்னை மறந்து கேட்டுக்கொண்டிருந்த நவீன், உனக்கு தெரியுமா என்று ஆச்சரியமாக கேட்டான். டேய், உன்கிட்ட மட்டும்தான் மாமா இதெல்லாம் என்று கூறி தானாக சென்று அவள் இதழை அவன் இதழுடன் பொருத்தி கொண்டாள். இதை பார்த்த நவீனுக்கு இன்னும் அதிர்ச்சியாக இருந்தது. அவள் இதழை ஆசை தீர முழுவதும் முத்தமிட்டு முடித்தவன், இன்னும் எனக்கு வேற எதனா சர்ப்ரைஸ் வச்சிருக்கியா பொண்டாட்டி என்று கேட்க அவன் கூறியதை கேட்டு புன்னகைத்தவள், நிறைய இருக்கு மாமா என்று கூற காவியா கூறுவதை கேட்டு ஆச்சரியமாக தன் கண்களை அகல விழித்தவன், என்னடி இருக்கு சஸ்பென்ஸ், என்னால் தாங்க முடியல என்றான். இருடா மாமா என்றவள் தான் பால் சொம்புடன் எடுத்து வந்திருந்த ஒரு பொருளை எடுத்து அவனிடம் காட்டினாள். அதை பார்த்தவன், என்னடி இது என்று கேட்க, முதல்ல அதை திறந்து பாருடா மாமா என்று அவள் கூற அவள் கூறியதைப் போல அதை திறந்து பார்த்தவன் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தது. அதில் இருவரின் பெயரும் பொறிக்கப்பட்ட ஒரு தங்க மோதிரம் இருந்தது. எப்படி பொண்டாட்டி இதெல்லாம் என்று கேட்க, டேய் மாமா, சின்ன வயசுல இருந்தே நான் காசு சேர்த்து வச்சுட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்காக இதை வாங்கணும்னு தோணுச்சு, அதான் வாங்கிட்டு வந்தேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்று கேட்டாள். ரொம்ப கலக்கரடி பொண்டாட்டி, நான் கூட உனக்கு ஒன்று வச்சிருக்கேன் என்று கூறியவன் அந்த கட்டிலில் உள்ள டிராவை திறந்து அங்கிருந்து ஒரு பொருளை எடுத்தான். அவள் என்ன மாமா இது என்று கேட்க, முதல்ல திறந்து பாருடி என்றான். அவன் கூறியது போல பெட்டியை திறந்து பார்த்தவள் அதில் ஒரு தங்க கொலுசு இருந்தது. அதை பார்த்தவள் ரொம்பவே அழகா இருக்குடா என்று கூற, நவீன் அவள் காலில் அணிந்திருந்த வெள்ளி கொலுசை கழட்டியவன், இந்த கொலுசு இன்னைக்கு ஃபுல்லா என்ன ரொம்ப தொல்லைப்படுத்திடுச்சு. உன்னை தொடும்போது இது சினுங்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த கொலுசு நம்மளுக்கு வேண்டாம் பொண்டாட்டி, இதை போட்டுக்கோ, சத்தமே இருக்காது, நம்மளுக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. முக்கியமாக உன்னை நான் தொடும்போது இது சத்தம் போடாது என்று கூறி அவள் காலடியில் சென்று அமர்ந்து கொலுசை போட்டுவிட்டான். அவள் தன் உடலில் சோர்வு இருந்தாலும் அவன் தொடுகையில் தன் உடல் சிலிர்த்து கொள்ள அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். நவீன், என்னடி பார்வையே சரியில்லை என்று கேட்க, சும்மா சொல்லக்கூடாது மாமா, எல்லோரும் சொல்ற மாதிரி நீ செம்மையா இருக்க என்றாள். அவள் கூறியதை கேட்ட நவீன் அப்படியா என்று புன்னகையுடன் அவன் அருகில் நெருங்கியவன் அவள் மீது படர்ந்து மீண்டும் அவளை ஆளத் தொடங்கினான். இரவு முழுவதும் அவளுக்கு காதலை காட்டிக்கொண்டிருந்தவன் விடியும் தருவாயிலேயே அவளை விட்டு விலகியவன் அவளை அள்ளி தன் மார்பின் மீது போட்டுக்கொண்டு கண்ணை மூடினான். இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.